Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெண் கல்வி ஸ்கீமை பார்த்து தான் பார்க்க போகிறோம். பெண் கல்வி ஸ்கீமுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து ஜூன் எண்டு வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ரீசெண்டாக வந்து ஒரு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த டேட் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது இது ரிலேட்டடாக இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ண முடியல, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன், நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், நான் அப்ளை பண்ணலாமா, எனக்கு லாகினே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்காகவே தனியாக ஒரு ஆஃபீஸை வந்து கவர்மெண்ட் போட்டு ஒரு ஃபோன் நம்பரையும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ஃபோன் நம்பர், அது எப்படி வந்து நம்ம கால் பண்ணி பேசுகிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். லாஸ்ட் டேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன டேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்கீம் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் ஸ்கீம் வந்து இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணது வந்து நம்ம தமிழக அரசு சிஎம் ஸ்டாலின் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. Penkalvi dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டையும் புதுசாக க்ரியேட் பண்ணிவிட்டு ஆன்லைனில் வந்து இதுக்கு எல்லாமே வந்து கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து லேடிஸ்க்கான ஒரு ஸ்கீமு, பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். நீங்கள் ஆறாம் கிளாஸ்லேருந்து பண்ண டுவெல்த்து, அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். நிறைய பேருக்கு இதுலேயே ஒரு டவுட் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஈவினிங் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிற முடியும் ஆன்லைனில். ஆன்லைனில் அப்ளை பண்ண எல்லாருமே நிறைய நபர்கள் வந்து கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் வந்து ரீசெண்டாக வரக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாமே ஒன் லேக் டூ லேக்ஸ்க்கு மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்திருக்குது. அதனால் அப்ளிகேஷன் நடக்கக்கூடிய அப்ளை பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு சில சடன் வந்து ரொம்ப டவுன் ஆகுது, சர்வர் வந்து ரொம்ப இஷ்யூவாக இருக்குங்கிறதுனால டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய மொபைல் ஃபோன் லேப்டாப் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறேன். அப்ளை பண்ணும்போது கவனமாக ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அதில் நிறைய பேர் வந்து ஒரு டவுட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணலாமா, நான் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து முடிச்சுட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் சேர்ந்துருக்கீங்க இல்லையா, அவங்களும் அப்ளை பண்ணலாம். செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ணலாம். ஃபைனல் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து ரெண்டாவது வருஷம் இப்போ வந்து போகிறீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு இந்த ஒரு அகாடமிக் இயரில் நீங்கள் செகண்ட் இயர் போகிறீங்க அப்படின்னாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து எங்களுக்கு இப்போ தான் நாங்கள் காலேஜே சேர போகிறோம், எங்களுக்கு வந்து ரோல் நம்பரே கொடுக்கல, நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து காலேஜில் போய் சேர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் சேர்ந்துக்கோங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலை எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சாரி, ஜூலை பத்தாம் தேதிக்குள்ளே வந்து அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான அமௌண்ட் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத விஷயத்தை வந்த உடனே நம்ம சேனல் நான் வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பயனுள்ள தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிட்ருக்கும். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை உங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ போய் கொண்டு போய் சேருங்க. கவர்மெண்ட் வந்து அமௌண்ட் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறணும், பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வரவேற்கப்பட்ட ஒரு வரவேற்பான ஒரு திட்டமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. God bless you.